ஜெயலலிதா அவர்களுக்கும் சோ அவர்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு, விட்டுருங்க. திரு சோ அவர்களுக்கும் டாஸ்மாக்கு என்ன சார் சம்பந்தம்?
என்ன இல்ல பதில் சொல்லுங்க.
எதுக்கு சார் சாராய ஆலைக்கு அவர் எம்டி ஆனார், மேனேஜிங் டைரக்டர் ஆனாரு?
ஓகே, கேப்போம் கேப்போம்.
சோவா அப்படி சொல்லாதீங்க, சோவா அந்த மாதிரி வார்த்தையில சொல்லாதீங்க, அவர் மறைந்து விட்டார், அந்த வார்த்தை சொல்லாதீங்க.
டாஸ்மாக்ல இந்த விஷயம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடிக்கு ஒரு பட்ஜெட் நடக்கிற இடத்துல 42,000 கோடி கணக்கு வாங்குற இடத்துல எந்த பில்லும் இல்லாம நடக்கிற ஒரு வணிகம். இங்க முறைகேடுங்கிறது வந்து யதார்த்தமா நடக்கும்.
சகோதரர் திரு ரவி அவர்கள் சொன்ன வாதத்துல சில இடத்துல நான் உடன்படுறேன். பில் இல்லாம நிறைய முறைகேடு நடக்கும், பில் இல்லாம நடக்கக்கூடியதான், அதுல யதார்த்தமா அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நண்பர் ரவி அவர்கள் ஒத்துக்கொண்டார். அப்படி பார்க்கின்ற பொழுது டாஸ்மாக் அப்படிங்கிற நிறுவனத்தை தோற்றுவித்தவர் மறைந்த மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள். இந்த டாஸ்மாக் மதுபான கடைகளை சில்லறை விற்பனையில கொண்டு வந்தவர் மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அப்ப அப்பத்திலிருந்து நம்ம அதை எடுக்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது மிடாஸ் சாராய ஆலையில் இயக்குநராக இருந்தவர் மறைந்த மரியாதைக்குரிய துக்ளக் ஆசிரியர் திரு சோ அவர்கள்.
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க பாத்தா என்ன குல சொன்ன பாக்குறாங்க. நடக்காதா? நான் இங்க இல்ல.
மிடாஸ் மட்டுமல்ல 9 நிறுவனங்களில் அவர் இயக்குநராக இருந்தார். இப்ப ஒருவேளை அன்னைக்கே முறைகேடு நடந்திருக்கும் கண்டிப்பா, ஏன்னா ரவி ஒத்துக்கிறார் கண்டிப்பா முறைகேடு நடக்குங்கிறார். அப்ப அந்த முறைகேடுகளில் இனிமேல் நம்ம சோ அவர்களை விமர்சிக்கலாம், that means விசாரிக்க முடியாது, ஏன்னா அவர் மறைந்து விட்டார். சோ அவர்களுக்கு அன்னைக்கு ஏதாவது இதுல பங்கு போயிருந்துச்சா, அது அவர் வேற யாருக்கும் கைமாத்தி இருக்கிறாரா, கொடுத்திருக்கிறாரா, இது எல்லாத்தையுமே சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னா நண்பர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
மிடாசை பற்றியும் சோ ராமசாமி ஐயாவை பற்றியும் பேசினாரு. ஒரு வக்கீல் ஒரு கிளைண்ட்டுக்கு எப்படி உதவணுமோ அந்த வகையில தான் அந்த உதவி நடந்தது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
பணம் எங்க இருக்கு? இல்லைன்னா ஜெயிலுக்கு போனோம். சொல்லு.
நான் சொல்லிடுறியா? அந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை எந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
துக்ளக் சோ அவர்கள் எவ்வளவு பெரிய மூத்த அரசியல்வாதி, அவர் எவ்வளவு பெரிய அறிவாற்றல் மிக்கவர்ங்கிறத எனக்கு மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனா மிடாஸ் நிறுவனம் உள்ளிட்ட 9 நிறுவனங்களுக்கு சாராய ஆலைகளுக்கு அவர் வந்து எம்டியா இருந்தது வக்கீல் உதவி செஞ்சது போலவா? என்ன சார் கதை விடுறீங்க? என்ன கதை விடுங்க சார்?
உண்மையாவே அதுதான்.
என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்குங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்யே.
வரேன் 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 வரேன்.
இதை பற்றி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
சார் சாராய ஆலைக்கு அது ஒரு இயக்குனரா இருந்தாரா இல்லையா?
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
உண்மை இருந்தாரு. ஒரு
இந்த கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவார், நான் இப்படி உருட்டும் போது நீ அப்படி உருட்டணும், அப்படி அப்படி உருட்டக்கூடாது. பாஜக நண்பர்களிடம் நான் தெளிவாக கேட்பது, இதுல முறைகேடு நடந்திருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒண்ணு அந்த பக்கம் வந்துருங்க. அப்ப சோழ இருந்து அத்தனை பேர் குற்றவாளின்னு வாங்க, ஜெயலலிதா அம்மால இருந்து அத்தனை பேர் குற்றவாளின்னு வாங்க, அது மாட்டோம். சரி வேண்டாம் விட்டுருங்க. ஜெயலலிதா அவர்களுக்கும் சோ அவர்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு, விட்டுருங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
மற்றவர்களுக்கு வாங்க. சரி ஐயா தங்கமணி அவர்கள், அவரையாவது விசாரிப்போமே, அதுக்கு மாட்டேன். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல வாங்க 34 FIR, Amit Shah ஒரு அமௌண்ட் சொல்றாரு 30,000 கோடிக்கு மேலேங்கிறாரு. அப்ப 30,000 கோடி அப்படி உண்மைன்னு வச்சுப்போம், அமித்ஷா பொய் சொல்லவே மாட்டார், அப்படி வச்சுப்போம். அப்போ 34 இடங்களில் நடந்த முறைகேட்டில் அதிக பணம் கையாளப்பட்டிருக்குமா? 7 இடங்களில் அதிக பணம் கையாளப்பட்டிருக்குமா? 34 இடங்களில் சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். அப்ப நான் என்ன சொல்றேன், 34 இடங்களில் கையாளப்பட்டுச்சுல்ல எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி அவர்களோடு கூட்டணி வைத்த பாஜக எல்லாரையும் கூட்டு வந்து விசாரிங்க.
நம்ம ஆள் மாட்டிக்கிட்டான் போல இருக்கு. சொல்லி கொடுத்தா மறந்துட்டு பெய்மையும் முழிக்கிறான் அவன். நீ சொல்லி கொடுத்த மாதிரி அதனாலதான் முழிக்கிறான்.
டாஸ்மாக் நிர்வாகம், அந்த நிர்வாகத்துல அரசியல் தலையீடு இருந்தது, அத இன்னும் பிற பிரமுகர்கள் செஞ்சாங்கன்னு குற்றச்சாட்டு.
யார் சொல்றா?
ரவி சொன்னார்.
அதை நான் ஒத்துக்கிறேன். ஆமா சார், டாஸ்மாக் நிறுவனத்துல அரசியல் தலையீடு இருந்துச்சு ஜெயலலிதா அம்மையார். அதனாலதான் திரு சோ அவர்களுக்கு டாஸ்மாக்கு என்ன சார் சம்பந்தம்?
என்ன
எதுக்கு சார் சாராய ஆலைக்கு அவர் எம்டி ஆனார், மேனேஜிங் டைரக்டர் ஆனாரு இல்லையா? அப்ப அது உண்மை, ரவி சொல்றது உண்மை, நான் அதை ஏத்துக்கிறேன்.
இல்ல, அமலா இல்ல.
சார்,
அங்கேயே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க, வேற இடம் கிடைக்கலையா? மத்த நாள்லாம் தொடவே மாட்டீங்க, இன்னைக்கு மட்டும் அங்கேயே.
ஏதாவது ஒரு பக்கம் வாங்க. ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் இது நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சுன்னா அதுல சோவுக்கு பங்கு உண்டா இல்லையா?
பிக் பாக்கெட் நடந்தது, டாக்கியாட்டி நடக்கல. அதிமுக காலத்துல இருந்து நடந்துருந்ததெல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல நடந்த பிக் பாக்கெட் மாதிரி.
சோவை அப்படி சொல்லாதீங்க. சோவை அந்த மாதிரி வார்த்தையில சொல்லாதீங்க, அவர் மறைத்து விட்டார், அந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். Be careful. என்ன சொன்ன?